அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எங்களுடைய கழகத்தினுடைய முன்னோடி. அவர் அவருடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். தேவையில்லாமல் இந்த கழகத்திலே ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சந்தர்ப்பவாதிகள், ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, ஒருவரை சொன்னேன் இல்லை, இது போன்றவர்கள் சில கருத்துக்களை சொல்லி இன்னும் ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சொன்னீர்கள் டெல்லிக்கு சென்றார்கள், டெல்லிக்கு சென்றார்கள் என்று சொல்லவில்லையே. சென்றார், நிதியமைச்சரை பார்த்தார், வந்தார், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. இவர்களை இது போன்றவர்களைப் போல்தான் தேவையில்லாமல் இதற்கு காது மூக்கு வைத்து கழகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். அதனுடைய கோபத்தில் தான் சைதை துரைசாமி போன்றவர்களாம் சொல்லுகின்ற கருத்திற்கு தொண்டர்கள் வேகப்படுகிறார்கள். சைதை துரைசாமி அவர்கள் சொல்லுகின்ற கருத்திற்கு நீங்கள் கூறியது போல எதிர்ப்பு வலுக்கிறது என்று நீங்கள் கேள்வி கேட்டீர்கள். அப்படி எதிர்ப்பு வலுப்பதற்கு காரணம் எதிர்க்கின்றவர்கள் களத்திலே இருக்கின்றவர்கள், இந்த இயக்கத்திற்காக தன்னை முழுமையாக ஆட்படுத்திக் கொண்டவர். அவர் உடல், பொருள், ஆவி, உழைப்பு, தன்னுடைய வியர்வையை சிந்தித்து இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள். அப்படி இதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த உழைப்பாளிகள் ஏதோ ஒரு காலத்திலே இந்த பதவியெல்லாம் அனுபவித்து விட்டு வேலை வெட்டி இல்லாமல் எங்காவது ஒரு இடத்திலே, ஏனென்று சொன்னால் அவருக்கு நிறைய பல்வேறு கட்சி தலைவர்கள் தொடர்பு உண்டு. அந்த தொடர்பின் வாயிலாக யாரையாவது திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் இந்த இயக்கத்தில் எந்தவித தொடர்பும் இல்லாத ஒரு நபர் சொல்லுகின்ற பொழுது உண்மையாக உழைக்கின்ற அந்த உழைப்பாளிக்கு கடுமையான கோபம் வரும். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் நீங்கள் கூறினீர்களே, எதிர்ப்பு அதிகமாக வலுத்து வந்து கொண்டிருக்கிறது, அதான் அதனுடைய வெளிப்பாடு என்பதை நான் தெரிவித்துள்ளேன்.